மக்களே, தயவு செய்து வெளியே போயிடாதீங்க. மழை வாய்ப்பு ரொம்ப தீவிரமாக இருக்கும். பகல் நேரங்கள்ல என்னதான் நமக்கு லேசான வெயில் வந்தாலும், சில மாவட்டங்கள்ல வானம் மேகமூட்டமா இருந்தாலும், மாலை நேரங்களுக்கு அப்புறம் கணிசமா நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்க போகுது அப்படின்னு. கனமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா அதுதாங்க இல்லை. இனிமேதான் நமக்கு மழை பொழிவும் கொஞ்சம் வலுவான மழை பொழிவுகள் இரவு மற்றும் நள்ளிரவுல பதிவாக போகுது. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பெய்யும், எங்கெல்லாம் மிதமான மழை பெய்யும், எங்கெல்லாம் மழையே பெய்யாது அப்படிங்கிற தகவலையும் இதுல நம்ம பார்க்கலாம். தயவு செஞ்சு கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப வந்த மழை எல்லாமே ஏதோ தற்செயலாக பெய்த மழை கிடையாது. ஏற்கனவே பல நாட்களாக நம்ம உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், இந்த தேதியில இந்த நாட்கள்ல மழை வரும் என்று ஏற்கனவே நம்ம பல நாட்களா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே போலதான் நமக்கு மழையும் தொடங்கியிருக்கு, கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. இனி வரும் நாட்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு இந்த செப்டம்பர் இறுதி வரைக்கும் மழை வருமா அப்படின்னா அதுதாங்க கிடையாது. அதிகபட்சமாக செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கும் மழை பதிவாகிட்டு அதுக்கப்புறம் செப்டம்பர் இருபத்தி ஐந்துல இருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் பகல் நேரத்துல வெயில் கொஞ்சம் அதிகமாவே கணிசமா நம்ம அதிகரிக்கிறது போல காணப்படும். அதாவது உணரக்கூடிய வெப்பநிலை பொறுத்தவரை சற்று அதிகமாக இருக்கும். இயல்பான வானிலை, ஆனா உணரக்கூடிய வெப்பநிலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதன் பிறகு அக்டோபர் மாதத்துல அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக போகுது. வடகிழக்கு பருவமழையும் நமக்கு அடுத்த மாதத்துல தொடங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறதும் காத்திருக்கிறது. ஆகவே எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி சொல்றோம். இன்றைக்கு இரவு நேரத்திலிருந்து இரவு, நள்ளிரவு மற்றும் நாளைய தினங்கள் அதிகாலை வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் கனமழை பொறுத்தவரை நிச்சயமாக தீவிரமடையும். ஒவ்வொரு மாவட்டமா நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ முதல்ல வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரும் நாட்கள்ல மழையிலிருந்து தப்பிக்க முடியும். எந்த நாட்கள்ல மழை வருதுங்கிறத நீங்க தெரிஞ்சிக்க முடியும். அதனால நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்க மட்டுமே பார்த்து பயன்பெறாதீங்க, அவங்களும் கொஞ்சம் பார்த்து பயன்பெறட்டும், அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து மறக்காம எல்லாருமே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. நம்ம ஸ்கிரீன்ல வந்து நிறைய ப்ராடக்ட் இமேஜ்லாம் நம்ம கொடுத்துருக்கிறோம். உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர்ல நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்ல உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கு. மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி பயன்பெறுங்க. எல்லாருமே மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் அங்க எல்லாமே இருக்கு. மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அதில் நம்ம கொடுத்துருக்கிறோம். மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. பெஸ்ட் டிஸ்கவுண்ட் சேல்லுமே போயிட்டு இருக்கு.
தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய இரவு மற்றும் நள்ளிரவில் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாக பதிவாக போகுது. அதுல குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். குறிப்பாக இரவு எட்டு மணிக்கு மேல, இரவு எட்டு மணி ஒன்பது மணிக்கு பிறகு பரவலாக மழை வாய்ப்புகள் மீண்டுமாக கணிசமாக கடலோர மாவட்டத்துல கனமழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையுமாக தீவிரமடையும். நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய நேரங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் சென்னை முதல் நாகை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையும் அடித்து நொறுக்க போகுது. ஏற்கனவே நமக்கு சென்னையில மழை பெய்யாமல்லாம் கிடையாது, மழை பதிவாகிருச்சு. இருந்தாலும் இன்றைய தினங்களிலும் நமக்கு பரவலாக மழை வரும். நேற்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம், சென்னையை நெருங்கும் புதிய ஆபத்துன்னு சொல்லி நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். அதே மாதிரி நேற்று இரவு முழுவதுமாக விடிய விடிய கனமழை பொறுத்தவரை சென்னையில பதிவாச்சு. இனிமேலும் மழை வருமா, இதுக்கப்புறமும் மழை வருமானா கண்டிப்பாக வரும். இன்று மற்றும் நாளை சென்னை பகுதிகளில் பரவலாக மழை பொழியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு அதிகம். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில நேரங்களில் மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டங்கள், உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். இப்போ உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில அநேக நேரங்கள், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு இருபது மணி நேரம் அல்லது இருபத்தோரு மணி நேரம் வரைக்கும் வானம் மேகமூட்டமாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் சற்று குறைவாக இருக்கும். ஆனா இந்த மழை பொழிவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ தான், அதுக்கு மேல நமக்கு மழை இருக்காது. ஆனாலும் அந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்தாலும் நல்ல ஒரு வலுவான கனமழையாக திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை போன்ற இடங்கள்ல மழை பதிவாகிட்டு தான் போகும். ஒரு மணி நேரத்திலிருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அதிகபட்சமாக மழை பொழிவதற்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலும் அநேக இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். ஆகவே உள் மாவட்டத்தில் கனமழையும் கடலோர மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையுமாக தொடர்ந்து இனி வரக்கூடிய நேரங்களிலும் எதிர்பார்க்கலாம். மழை வாய்ப்புகள் பெரும்பாலும் மாலை நேரங்களுக்கு பிறகே நமக்கு தொடங்கும். பகல் நேரங்களில், அதாவது மதியம் முதல் கனமழை ஆரம்பிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு குறைவு தான். ஏதேனும் சில ஓ ஓரிரு மாவட்டங்கள்ல வரலாமே தவிர எல்லா மாவட்டங்களிலும் பகல்லே நமக்கு மழை இருக்க போறதில்லை. தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் இரவு மற்றும் நள்ளிரவிலேயே மழை வாய்ப்புகள் அதிகரித்திருக்கும். இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ நம்ம கொடுத்திருக்கிறோம். பார்த்து பயன்பெறுங்க. டெல்டா மாவட்ட மக்கள், அதாவது தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட மக்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நமக்கு வந்து மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. மிதமான மழை மற்றும் சாரல் மற்றும் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். நல்ல அருமையான வானிலை பொறுத்த வரைக்கும் நிலவுவதற்கான வாய்ப்பு. பகலில் வானம் ஓரளவு மேகமூட்டம் மற்றும் குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை. இரவு நள்ளிரவில் மிதமான மழை பொழிவு சில இடங்கள்ல பரவலாக எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு நள்ளிரவில் பகுதியாக நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை ஒதுக்கி பதிவாகும். ஒரே நேரத்துல எல்லா பகுதிகளிலும் மழை வர வாய்ப்பு இருக்காது. அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை ஒதுக்கி ப- பகுதியாக மிதமான மற்றும் கனமழையாக ஆங்காங்கே சில இடத்தில் மட்டுமே எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசியில் மிக கனமழையோ அதி கனமழையோ கிடையாது. மிதமான மழை மட்டுமே இருக்கும். மலை பகுதிகளில் மட்டும் வேணா கனமழை சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். மற்றபடி நகர பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் தொடர வாய்ப்பு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை முடிவுக்கு வரக்கூடிய காலம் நெருங்கியாச்சு. இன்னும் ரொம்ப நாள்லாம் நமக்கு வந்து தென்மேற்கு பருவமழை இருக்க போறதில்ல. சீக்கிரமாகவே வடகிழக்கு பருவமழை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளக்காடாக மாறுவதற்கான நாட்கள் இன்னும் ஒரு மாத காலம்தான் இருக்கு. ஏன்னா முதல் சுற்று மழை, வடகிழக்கு பருவமழையினுடைய முதல் சுற்று மழையே நமக்கு வந்து அச்சுறுத்தும் விதமாக தாழ்வான பகுதிகளில் கடுமையான மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்படுகிற விதமாக, அதே மாதிரி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கிற விதமாக தான் இந்த வடகிழக்கு பருவமழை ஆரம்பத்திலேயே மிரட்ட போகுது. அதை பத்தின தகவல் ஒவ்வொரு நாளும் இனிமே நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம காலை மற்றும் மாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன் பெறுங்க. இனி வரும் நாட்கள் கவனம் தேவை. செப்டம்பர் இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் மழையினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் குறைந்து காணப்படும். அதன் பிறகு மீண்டும் அதிகரிக்கும். கண்டிப்பா அடுத்தடுத்த தேதிகள் நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்க. ஒவ்வொரு நாளுமே துல்லியமான வானிலை அறிக்கைகளோடு நம்ம பேசி கொண்டு இருக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தொடர் மழை எதிர்பார்க்க முடியும் இரவு மற்றும் நள்ளிரவில்.